எல்லாருக்கும் வணக்கங்க. நம்மக்கிட்ட இருக்கிற எம்ப்ராய்டரி ஃப்ரேம்க்கு எப்படி டேப் சுற்றுறதுன்னு பார்க்கலாம். எதனால் டேப் சுற்றணும் அப்படின்னா, இந்த உட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மூத் ஃபினிஷிங் இருக்காது. அங்கங்கே வந்து ஒரு மாதிரி சொரசொரன்னு இருக்க மாதிரி இருக்கும். இது என்ன ஆகும்னா, துணியை வந்து கிழிக்கிறதுக்கோ அப்படி இல்லை அப்படின்னா அந்த துணியில் வந்து ஒரு சின்ன விரிவு ஏற்படக்கூட வாய்ப்புண்டு. அதுக்கப்புறமா அதை நம்ம சீப்பு வச்சு சரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த டேப்புக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணி சுற்றும் பொழுது ஸ்மூத் ஃபினிஷிங் நமக்கு கிடச்சிரும். இதுக்கு டேப் தான் சுற்றணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, நம்ம வந்து துணி கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் துணியை விட இந்த டேப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளோட பட்டு துணியாக இருந்தால் கூட எந்த பாதிப்பும் ஏற்படாது. இதை வந்து மாஸ்கிங் டேப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப வந்து ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டேப்பை நம்ம இந்த மாதிரி சுற்றிட்டே வந்துடலாம். ரெண்டு இடத்துக்கும் சுற்றிடுங்க. இது பாருங்கள், நான் ஏற்கனவே இன்னொரு ஃப்ரேமுக்கு சுற்றி வச்சுருக்கேன். இந்த ரெண்டாவது கட்டைக்கும் நம்ம வந்து சுற்றிடணும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த இடத்துலையும் ஒரு சின்னதாக டேப் அடித்து வச்சுருப்பேன். ஸோ இது எந்த விதத்துலேயும் நம்ம துணியை வந்து பாழாக்காது. நான் ஆல்ரெடி போட்ட துணியை வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த துணியில் வந்து நான் ஃப்ரேம் போட்டிருந்தேன். நமக்கு ஃப்ரேம் போட்டதுக்கு உண்டான அடையாளமே எங்கேயுமே இருக்காது. லைட்டாக வேணால் அந்த ரவுண்ட் ஷேப் வர மாதிரி இருக்கும், பட் துணி எங்கேயுமே விலகி இருக்காது. ஸோ அதனால் இந்த டேப் வந்து நம்ம சுற்றி பயன்படுத்திக்கலாம். Thank you.